Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறது, எவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து முந்நூறு கிராம் அரிசி, புழுங்கல் அரிசி, நூறு கிராம் துவரம்பருப்பு. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். அரை மணி நேரத்துக்கு மேலேயும் ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழிஞ்சு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அலசியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் தாளிக்கிறதுக்கு மஞ்சத்தூள், வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, முக்கியமாக பூண்டு, சீரகம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து எப்படி நம்ம டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போ வடைச்சட்டி வச்சாச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் உண்டனையே ஊற்றிக்கணும், அப்போ தான் அரிசி பருப்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடுகு போடுறேன். கடுகு பொரியுது. அது கூடயே வந்து கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்து போட்டுறேன். பார்த்து போடுங்க, மேலே தெரிச்சிடாம. அடுத்தது அது கூடயே வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை போடுறேன். போட்டு வதக்குவோம். இப்போ இது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அது கூடயே எடுத்து வச்சிருக்கிற சீரகத்தையும் போட்டுக்கிறேன். சீரகம் மஞ்சத்தூளையும் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். எடுத்து வச்சிருந்த பூண்டு பல்ல நச்சு நசுக்கி அப்படியே போட்டுக்கலாம். வதங்கட்டும். பூண்டு பல்லு கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். பூண்டு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் வந்து வதங்கிறது அப்படியே அந்த மஞ்சள் தூள் மனசு கம கமன் வருது. இந்த பூண்டு மணம் அப்படி அப்படியே ஆளை மயக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு நிமிஷம் வதங்கட்டும், அந்த பச்சை வாசம் போகட்டும். இப்போ நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு, அதிகமாக போடக்கூடாது, அதிகமாக போட்டால் தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் கூட வதங்கிறதுக்கு. கல்லுப்பு போட்டுக்கிறேன் வதங்கிறதுக்கு. கொஞ்சம் வதக்குவோம், நல்லா வதங்கட்டும். இப்போ தக் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசியை போடலாம். அரிசியும் பருப்பு கழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரிசி இதுலேயே போடுவோம். இந்த அரிசியை போட்டு அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்டி விடணும். நல்லா பெரட்டி விடுங்க.
இப்போ இந்த அரிசி நானூறு கிராம் அரிசி. இந்த நானூறு கிராமுக்கு எட்நூறு கிராம் தண்ணி ஊற்றணும். எட்நூறு கிராம் தண்ணி ஊற்றிடலாம். நீங்கள் டம்ளரில் அளந்துருந்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு. டம்ளரில் தான் அரிசி அளந்துருக்கிறேன், பருப்பு அளந்துருக்கேன்னா மொத்தமாக ரெண்டு டம்ளர் அளந்துருந்தீங்கன்னா அந்த டம்ளரில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வச்சு ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நான் வந்து குக்கரில் மாற்றிடுவேன். இப்போ நான் வந்து இந்த அரிசியை வந்து பெரிய குக்கர் தாளிச்சுட்டு தான் பெரிய குக்கருக்கு மாற்றிட்டேன். உப்பு காரம் பத்தலைங்கன்னா போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு காரம் பத்தலை, கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மிளகா பொடியும் சேர்த்திருக்கிறேன். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், இருந்தால் விட்டுக்கலாம், இல்லைனாலும் தே வேண்டியதில்லை. இது வந்து நம்மளுடைய விருப்பம்தான். கொஞ்சம் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஏதாவது விட்டுட்டோம்னா அந்த அரிசி வேகும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வேகும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வந்திருக்குது. ஏன் ஒரு கொதி வர வரைக்கும் மூ குக்கர் மூடாமல் வச்சுருக்கோன்னா, இப்படி நீங்கள் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சாப்பாட்டை கலக்கி விட்டு வச்சிங்கன்னா சாப்பாடு வந்து பொழு பொழு பொழுன்னு இருக்கும். அதுக்காக நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக வரும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுடுறேன். போட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். இப்போ குக்கர் மூடி வச்சாச்சு. ஒரு மூணு விசில் வந்தோடனே பார்ப்போம். இப்போ வந்து கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ சாதம் எப்படி வந்திருக்குதுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த தட்டத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி, வெறும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குக்கர் எடுத்து நான் இந்த தண்ணி மேலே வைக்கிறேன். எதுக்காக அப்படின்னா இந்த தண்ணி வந்து அந்த சாப்பாடு வந்து கொல கொலன்னு இல்லாமல் தனித்தனியாக பருக்க பருக்கையாக இருக்கும். குக்கருக்கு மேலேயுமே நான் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் தட்டத்தில் தண்ணி ஊற்றி அப்படி வச்சுருக்கிறேன் குக்கருக்கு மேலே. இப்படி பண்ணினோம்னா சாப்பாடு வந்து நல்லா வித விதையாக பொழு பொழுன்னு இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ அந்த தம் போ அதுக்கு வந்து தம் போடுறதும் கூட சொல்லலாம். இப்போ வந்து நான் தட்டத்தில் இருந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ சாப்பாடு எப்படி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், அப்படியே பொல பொல பொலன்னு வந்திருக்குதுங்களா? அப்படியே கலக்கி விட்டு சாப்பிட வேண்டியதுதான் அரிசி பருப்பு சாப்பாடு. இந்த அரிசி பருப்பு சாப்பாடு நான் உங்களுக்கெல்லாம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் செய்கிற ஸ்டைலில் உங்களுக்கெல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதுக்கு தொட்டுக்கருக்கு வந்து முட்டை ஆம்லேட், அப்புறம் இந்த அப்பளம், ஊறுகாய், சட்னியும் கூட வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். சரிங்களா? சரிங்க, நான் செஞ்சு காமிச்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.